ஓம் நமோ வெங்கடேஷாய. மதுரை அழகர் கோயிலில் சுப்ரபாத தரிசனம் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸோடு சேர்த்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மதுரை கள்ளழகர் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு தடவை இந்த சுப்ரபாத தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அத்தனை திருப்தியாக இருக்கும். அவ்வளோ நல்லா செய்கிறாங்க இந்த சுப்ரபாதம் சேவாங்க. சென்னையிலேருந்து சுப்ரபாத தரிசனத்துக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், நெல்லை எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு டைமிங்ஸ் கரெக்டாக இருக்கும். மற்ற ஊர்கள்லேருந்து நீங்கள் வரீங்கன்னா கூட சரி, அஞ்சு மணிக்கு காலையில் கோபுரத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் கரெக்டான டைமிங்ஸில் பார்க்க முடியும். நாளை காலுக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸில் கிளம்பி கோயில்கிட்ட வரோம் அப்படின்னா இங்கே பக்தர்கள் யாராச்சும் இருப்பாங்களா அப்படின்னா இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ நம்ம சேஃபாக தான் இருப்போம். நீங்கள் குளிக்கணும் அப்படின்னா இங்கே உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாச்சும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். சிலர் நூப்பரகங்கை போய் குளிக்கிறாங்க. சத்திரம் இருக்குது இந்த என்ட்ரன்ஸ் கிட்ட, அங்கே கூட நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இடத்துல ரைட் சைடாக ஒரு கேட் இருக்கும். அங்கே தான் சின்ன என்ட்ரன்ஸ் இருக்கும். அதன் வழியாக தான் உள்ளே போகணும். மெயின் கேட்டெல்லாம் க்ளோஸ்டாக இருக்கும். இந்த ரைட் சைடு கேட்டு கூட க்ளோஸ்டாக தான் இருக்குது. அதில் ஒரு சின்ன கேப் இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம இந்த இடத்துக்கிட்ட வந்து நின்று பார்த்தா ரெண்டு கேட்டும் சாத்தியிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் எதிர்க்க பார்க்குறதுல ரைட் சைடில், அதாவது அந்த சைடாக போனால் மொட்டை அடிக்கிற இடம் வந்துடும். அந்த கேட்டில் ஒரு சின்ன இடம் இருக்குது. அதன் வழியாக நம்ம உள்ளே போயிடலாம். ஸ்டாஃப் எல்லாம் அதன் வழியாக தான் போகிறாங்க. ஆனால் இந்த சுப்ரபாத தரிசனம் தெரிஞ்சவங்களும் இதன் வழியாக வராங்க. நம்ம பைக்கில் வரோம் அப்படின்னா கார் பார்க்கிங் இருக்குது பாருங்கள், அந்த சைடு வழியாக கூட நம்ம கோயில் கோபுரத்துக்கிட்ட வந்துடலாம். ஸோ உள்ளே போகிறதுக்கு இதுதான் மதுரை கள்ளழகர் கோயிலில் உற்சவருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யணுன்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. புக் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும், அங்கே கேட்டுக்கோங்க. நான் சீக்கிரமாக அட்டன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட அபிஷேகம் பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். நூப்புரகங்கை மேலே இருக்குது, பழமுதிர்ச்சோலையும் மேலே இருக்குது. நிறைய பேர் ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு தான் இங்கே வராங்க. பட் சுப்ரபாதம் தரிசனம் செய்யணும் அப்படின்னா நேராக இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். ஏன்னா பழமுதிர்ச்சோலையெல்லாம் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வரும்போதே கொஞ்சம் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வாங்க. அங்கே பசு இருக்கும், அதற்கு பெயர் சுந்தரவல்லி. யானை இருக்கும், அதற்கு பெயர் சுந்தரவல்லி. குதிரை இருக்கும், அதற்கு பெயர் ஆண்டாள். குதிரை என்ன சாப்பிடும்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் விஷ விஷயம் தெரிஞ்சவங்க வாழைப்பழத்தோடு வராங்க. சிலர் அவங்கக்கிட்ட இருக்கிற பிஸ்கெட் கூட கொடுத்தாங்க. பெருமாள் கிட்ட பசு இருக்கிறப்போ நிறைய பேர் வந்து அங்கே பசுக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். காலையில் இப்படி தான் அமைதியாக இருக்கும். இந்த கேட் உள்ளே நுழைஞ்சு துவார பாலகர்கள் இருப்பாங்க லெஃப்ட் சைடு ரைட் சைடில். அது வரைக்கும் நிற்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதை தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. அதாவது லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். கோபுரத்துக்குள்ளே நுழைஞ்சோன்னு சொல்கிறேன். இந்த என்ட்ரன்ஸ்குள்ளார நம்ம நுழையிறோம் அந்த பக்கமாவோ இந்த பக்கமாவோ அப்படின்னா அந்த உண்டியல் கிட்ட அந்த சைடு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இங்கே தான் நம்மளை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அதை தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போக வேண்டியது ஃபஸ்ட்டு யானை போகுது, பசு கடைசியாக போகும். அந்த பசுக்கு பின்னாடி தான் நம்ம போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் எதிர்த்தாப்பில் உண்டியல் கிட்ட ஒரு கேட் இருக்கும். அந்த கேட் கிட்ட ஃபஸ்ட்டு பர்சனாக நின்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இருக்கிற வழியாக தான் யானை போகுது. ஸோ அஞ்சு ஐம்பது போல் சுப்ரபாதம் விண்ணப்பிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்பீக்கரில் நமக்கு கேட்கும். அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு போல் ஃபஸ்ட்டு அந்த கோபுரத்தோட என்ட்ரன்ஸில் ரைட் சைடு வழியாக, அதாவது ராமர் கோயில் இருக்கும், அதன் வழியாக யானை உள்ளே போகுது. அடுத்து ஒரு அன் அஞ்சு ஐம்பத்தஞ்சு போல் குதிரை ஆண்டாள் உள்ளே போகும். அதுக்கப்புறமா அஞ்சு ஐம்பத்தி ஏழு போல் பசு, சுந்தரவள்ளி பசு உள்ளே போகிறப்ப பசுவோட பசுவாக நம்ம உள்ளே போயிடணும். ஏன்னா அந்த மகா மண்டபத்தில் கொஞ்சம் பேர் தான் நிற்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா யானை கீழே நிற்கும். அதை தாண்டி தான் நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மகா மண்டபத்தில் இருந்து பார்க்கணும் முதல் ஆரத்தி அப்படின்னா பசுவோட போயிடணும். அந்த மாதிரி தான் சுந்தரவள்ளி தாயாரான பசு உள்ளே நுழைஞ்சோனையே ஆக்சுவலாக அங்கே நின்றுட்டு இருந்தேன். நானும் கூடவே போகணுன்னு ட்ரை பண்ணுறப்போ அது போவே இல்லை. அப்புறம் ரெண்டு அடி அடிச்சிச்சு வாழால். அங்கே இருக்கிறவங்கள கொஞ்சம் தள்ளுங்க, அது போனால் தான் நீங்கள் போக முடியும் அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் மூவ் ஆனோன்னா பின்னாடியே போங்க. அதாவது பசு எந்த ரூட்டில் போகுதோ, எந்த படியேறி போகுதோ அப்படியே பின்னாடி போங்க. எப்படியாவது அந்த மகாமண்டபத்தில் போய் நம்ம ரீச் ஆகிக்கலாம். லேட்டாக போனால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ சொன்ன மாதிரி மகாமண்டபத்துக்கு வெளியில் யானை இருக்கும். அதுக்கு பின்னாடி அதாவது கருடாழ்வார் இருப்பார். அந்த மண்டபத்துக்கிட்ட நம்ம நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் என்னோடய ஃப்ரெண்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கரெக்டாக மகாமண்டபத்துக்கிட்ட போய் ரைட் சைடில் லேடிஸ் இருந்தாங்க, லெஃப்ட் சைடில் ஜென்ட்ஸ் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் இப்போது ஊருக்கெல்லாம் ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தாங்க மகாமண்டபத்தில். ஆக்சுவலாக அங்கே வீடியோ அலோட் கிடையாது. ஸோ அங்கே நிற்கிறப்போ பசுவை நம்மளை பார்த்த மாதிரி முகத்தை நிற்க வச்சு பசுவோட வால் பகுதி பெருமாளை பார்த்த மாதிரி இருக்கும். பெருமாளை பார்க்க முடியாது, நம்ம பெருமாளுக்கு திரை போட்டிருப்பாங்க. கரெக்டாக சுப்ரபாதம் சேவா அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரை விளக்கி தீப ஆரத்தி காமிப்பாங்க. என்னை மீறி அடி வயிற்றுலேருந்து கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே பெருமாளை பார்த்தேன். பரமசுவாமி ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட அவ்வளோ அழகாக இருந்தார் பார்க்கறதுக்கு. அந்த காலை பொழுதில் அந்த மகாமண்டபத்தில் இருந்து பார்க்குறப்போ உள்ளே போக முடியாது, அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்க, கிட்ட போய் பார்க்குறது. அது உள்ள பத்து மணிக்கு மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க ஜென்ரலாக. சுப்ரபாதம் சேவப்போ கீழே இருந்து தான் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு ஆரத்தியை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பசு கிட்ட நின்னதுனால நிறைய பேர் வாழைப்பழம் கொடுத்தாங்க. அந்த பசு ஒட்டி ஒருத்தர் இருந்தார். அவர் பார்க்குறதுக்கு அந்த ஊரில் பெரிய பர்சன் மாதிரி இருந்தாங்க.
அதுக்கப்புறமா எல்லாத்தையும் போய் அந்த பத்து ரூபாய் க்யூவில் போய் நிற்க சொன்னாங்க. ஆனால் நான் அவர் கூடயே இருந்தேன். சரி, நம்மளை கிட்ட இருந்து சாமி பார்க்க விடுவாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த படி ஏறி இருக்கும். அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகிறதுக்கு படி இருக்கும், ஒரு நாலு படி. அங்கேயும் துவாரபாலகர்கள் இருப்பாங்க. அதுக்கிட்ட அவர் இருந்தார். எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. அவர் கூட நான் நின்றுட்டு இருக்கிறப்ப பசுவை மறுபடியும் பெருமாளை பார்த்த மாதிரி, முகம் வந்து பெருமாளை பார்த்த மாதிரி நிற்க பண்ணி பசுக்கு மஞ்சள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணினாங்க. அந்த மஞ்சளை எடுத்து எல்லாரும் நெத்தியில் வச்சுக்கிட்டாங்க. நானும் வச்சுக்கிட்டேன். பசுவை மகாமண்டபத்தில் அந்த படிக்கிட்ட அதோட வால்பகுதி பெருமாளில் பார்க்குற மாதிரி நிற்க வைக்கிறாங்க. யானை எங்கே இருக்கும் அப்படின்னா, இப்போ சுவாமி தரிசனம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வரோம் உடனே அப்படின்னா, ரைட் சைடில் போனால் தாயார் சன்னதி, லெஃப்ட் சைடில் போனால் ஆண்டாள் சன்னதி இருக்கும். அந்த வழி இருக்கும். அந்த வழிக்கிட்ட நிற்க வைக்கிறாங்க. அதாவது பெருமாள் யானையை பார்ப்பார், அந்த மாதிரி பொசிஷனில் நிற்க வைக்கிறாங்க. யானை தாயார் சன்னதியை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே தான் யானை இருக்கும். குதிரை எங்கே நிற்குதுன்னா க்ஷேத்திரபாலகர் சன்னதி கிட்ட நிற்குது. க்ஷேத்திரபாலகர் சன்னதின்னு அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட குதிரையை நிற்க வச்சுறாங்க. அதுக்கப்புறமா பசுக்கு மஞ்சள்லாம் தடவிட்ட பிறகு அவ்வளோதான், எல்லாம் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அப்போது உள் பிரகாரத்துக்கு ஜென்ரலாக இப்போல்லாம் எல்லாத்தையும் அலோவ் பண்ணுறது கிடையாது, எல்லா நேரமும் ஓப்பனில் இருக்காது. ஆனால் அந்த டைமில் ஓப்பனில் இருந்தது. ஸோ அந்த ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொன்னால, அவங்க பார்க்குறதுக்கு அந்த ஊரில் பெரியவங்க மாதிரி இருந்தாங்க. அதாவது ஏதோ சம் போஸ்ட்டில் இருப்பாங்க போல இருக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சது. அவங்க போகிறதுக்காக அந்த கதவு ஓ ஓப்பனில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க கூடவே நானும் போனேன். அவர்கிட்ட கேட்டேன், சார் இங்கே என்ன போய் என்ன கும்பிட்றீங்க, அங்கே என்ன கும்பிட்றீங்க? ஆக்சுவலாக நிறைய தடவை உள்ளே போயிருக்கேன். உள்ளே ஸ்ரீனிவாச சன்னதி இருக்கும், நரசிம்மர் சன்னதி இருக்கும், தாயார் சன்னதி இருக்கும். ஆனால் அவர் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு மூணு இடத்த தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தார். அவரும் கேஷுவலாக தான் பேசினார். மேலே கோபுரம் இருக்குமா, அந்த சைடாகவும் போய் கோபுர தரிசனம் பார்க்கலாம், இங்கே பெருமாள் இருக்கார் பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டேன். வெளியில் வந்த பிறகு ஒருத்தர்கிட்ட கேட்டார், என்ன அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொன்னாங்க, எக்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் உதயகுமாராம். எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் அவர் யாருன்னு தெரியாமல் தான் நான் பேசினேன். ஏன்னா அவர் ரொம்ப கேஷுவலாக இருந்தார். ஒரு இப்போ மினிஸ்டர்னால் ஒரு வே வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் அந்த மாதிரி இல்லாமல் பேண்ட் அண்ட் ஷர்ட்டில் இருந்ததுனால எனக்கு தெரியல. கேஷுவலாக இருந்ததுனால அவர்கிட்ட சார் என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அவரும் சொல்லிகிட்டே வந்தார். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அந்த பால் நமக்கு பிரசாதமாக கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அன்னைக்கு உண்டான நாள் நட்சத்திரத்தை ஒருத்தர் வாசிக்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாமம் அந்த கருடாழ்வார் இருக்கிற மண்டபத்துக்கிட்ட வாசிக்கிறார். அங்கே உட்காந்து கும்பிட்டுட்டு பிரகாரமெல்லாம் சுற்றலாம். தாயார் சன்னதி அப்போ பார்க்க முடியாது. மறுபடியும் உடனே திரை அடைச்சிருவாங்க அங்கே இருக்கிற பக்தர்கள் சுவாமி தரிசனம் பார்த்தோன்னே. ஏழரை மணிக்கு தான் மறுபடியும் பொது தரிசனம் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் தாயாரை பார்க்கணும் அப்படின்னா ஏழரை மணிக்கு இருந்து தாயாரை பார்த்துட்டு வரலாம். மற்ற சன்னதிகள்லாம் கேட் க்ளோஸ்டாக இருந்தாலும் பார்க்கலாம். ஆனால் தாயார் ஆண்டாளை பார்க்கணும் அப்படின்னா ஏழரை மணிக்கு அங்கேயே இருந்து பார்த்துட்டு வாங்க.
ஸோ மற்ற சன்னதிகள்லாம் பார்த்துட்டு தாயாருக்கு மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ தாயார் தரிசனம் சுந்தரவல்லி தாயாரை பார்த்துட்டு வெளியில் வரத்துக்கு ஒரு ஏழே முக்கால் ஆச்சு. நான் மலைக்கு மேலே போகல பழமுதிர்ச்சோலைக்குன்னா ரிட்டன் ட்ரெயின் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் திருச்சிக்கு போய் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உடனே கிளம்பிட்டேன். ஏன்னா மறுநாள் எனக்கு திருமலையில் தரிசனம் இருந்ததுனால கிளம்பிட்டேன் நான். நீங்கள் இருந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலைக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அழகர் கோயில் சுப்ரபாதம் தரிசனம் இப்போ நான் சொன்ன டைமிங்ஸ் படி போனீங்கன்னா குறிப்பாக அந்த மாடு கூட போகணும், அப்போ தான் உங்களுக்கு மகாமண்டபத்தில் இடம் கிடைக்கும். கொஞ்சம் பேரை தான் அந்த மகாமண்டபத்தில் நிற்க வைக்கிறாங்க, மீதி பேரெல்லாம் கருடாழ்வார் இருக்கிற மண்டபத்தில் நிற்க வைக்கிறதுனால சொல்கிறேன். நானும் அப்படி தான் மாட்டோட மாடாக போயிட்டேன் உள்ளே. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரங்கபாணி கோயில் கும்பகோணம், அங்கேயும் சுப்ரபாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடலழகர் கோயிலையும் சுப்ரபாதம் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க, அங்கேயும் நல்லாயிருக்கும். மதுரையில் சொல்கிறேன். நிறைய பெருமாள் கோயில்களில் சுப்ரபாதம் சேவா செய்கிறாங்க. இங்கே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் என்னென்னா எங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறதுனால நீங்கள் மதுரையில் இருந்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இல்லைனாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு தடவை இந்த டைமிங்ஸ் பேஸ் பண்ணி போய் பார்த்துட்டு வாங்க. வெளியூரில் இருந்தாலும் மதுரைக்கு போகிறப்போ மிஸ் பண்ணாமல் சுப்ரபாதம் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஆக்சுவலாக பசு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கும் ஒரு அஞ்சு மணி போல். அப்போ பால்காரர் அபிஷேகத்துக்கு பால் கொடுக்குறீங்களான்னு கேட்பார். நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா உற்சவமூர்த்திக்கு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பாலும் வாங்கி கொடுக்கலாம். அங்கே இருக்கிற பால்காரர் அந்த மாட்டை பார்த்துக்கிறார்ல, அவர்கிட்டே பைசா கொடுத்தா அவர் ஒரு பாக்கெட்டில் பால் விற்கிறார். வாங்கி நம்ம உற்சவமூர்த்தி அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொடுக்கலாம். பால் கூட திருப்தியாக இருக்கும். டைமிங்ஸ் முக்கியம். அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களேன். அத்தனை காலை பொழுதுல அங்கே இருக்கிறதே அவ்வளோ திருப்தியாக இருக்கும். வெளியில் வந்து பதினெட்டு படியை பார்த்துட்டு திரும்பி பார்க்காம போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. அதே மாதிரி வந்தாச்சு. ஏர்லி மார்னிங்கில் சுவாமி தரிசனம் பார்க்குறது, குறிப்பாக இந்த சுப்ரபாதம் சேவா பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இப்போ பஸ் ஏறணும் அப்படின்னா ஆர்ச்சுக்கிட்டே நிற்குது. முதல்ல இங்கேயே என்ட்ரன்ஸ்லேயே ஏற்றிப்பாங்க, பட் இறக்கி மட்டும்தான் விடுறாங்க கிட்டக்க. ஆனால் ஏற்றிக்கிறது ஆர்ச்சுக்கிட்ட வந்து ஏறிக்க சொல்கிறாங்க. மெயின் ஆர்ச் இருக்கும் மெயின் ரோடு கிட்ட. மறுபடியும் அங்கே ஏறி மாட்டுத்தாவணிக்கு வந்து எங்கள் ஊருக்கு ரீச் ஆகிட்டேன் திருச்சியில் ட்ரெயினை பிடிச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எவ்ரிடே ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். அப்பப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள், மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் சேனலில் ஷேர் பண்ணிட்டு வரேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயில்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திவ்ய தேச கோயிலான மதுரை அழகர் கோயிலில் சுப்ரபாதம் தரிசனம் பற்றின இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் போய் சேரும். Thank you.